எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த ஃபாயில் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, சப்பாத்தி ரோல் பண்ணி கொடுக்குற பேப்பரு. அப்புறம் அதை தூக்கி சும்மா தான் போடுவோம். அதை விட்டு இந்த சிங்க்கு, பைப்பு இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் விம் ஜெல் அப்படியே கொஞ்சம் விம் ஜெல் போட்டு கொஞ்சம் விம் ஜெல் அப்படியே போட்டுட்டு இந்த ஃபாயில் பேப்பரில் அப்படியே நல்லா தேய்ச்சிட்டேன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகுங்க. அது சும்மா தூக்கி போடுறதுக்கு நம்ம இதை நல்லா சிங்க்கு, பைப்பு, பாத்ரூம் பைப்பு, இந்த சில்வர் ப இருக்கிற பைப்பு இருக்கிற எல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். தூக்கி போடுறதுக்கு இப்படி யூஸ் பண்ணுங்க. நல்லா புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு ஆகுது. இப்போவே நல்லா கருப்பு கருப்பாக தெரியுதுங்களா? நல்லா ஃபுல்லாக எந்திரிக்குது அப்படியே பாருங்கள். பாருங்கள், சும்மா தான் தேய்ச்சேன் லேசாக. எப்படி பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். சும்மா லேசாக தான் தேய்ச்சேன், அதுக்கே பளிச்சுன்னு நல்லா ஆகுது. நான் வீடியோக்கோசரம் அதை தூக்கி போடுறதுக்கு நம்மளுக்கு அது ஒரு யூஸ் ஆகுங்க. வீடியோக்கு கொஞ்சம் சும்மா அவசரமாக தேய்ச்சிங்க. நீங்கள் நல்லா தேய்ச்சி கழுவுனோன்னா அந்த காயில் பேப்பர் சும்மா வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த சிங்க் பேசினெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு ஆகுதுன்னு பாருங்கள். யூஸ் பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணாமல். பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சின்னு பாருங்கள். பாருங்கள், சிங்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த காயில் பேப்பரை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் நல்லா விம்மா ஏதோ போட்டு நம்ம நல்லா தேய்ச்சிட்டேன்னா பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். தூக்கி போடுறதுக்கு வேஸ்ட் பண்ணாமல் இப்படி யூஸ் பண்ணுங்க. சிங்கில் பளபளன்னு இருந்தால் நல்லா தானே இருக்குது. சிங்க் பைப்பு, பாத்ரூம் பைப்பு எல்லாத்துக்குமே ப போட்டு தேய்ச்சிட்டேன்னா அந்த உப்பு கரையெல்லாம் நல்லா போய் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க.